என்னடி எதுக்கு இப்ப இந்த முறைப்ப? ஏய், எதுக்கு இப்ப முறைக்கிற?
ம், நான் ஏன் முறைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் சக்தி இப்படி பண்ணீங்க? நேற்றுலாம் நான் எவ்வளோ பதட்டமா இருந்தேன் தெரியுமா? ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
அடி மொக்கு பொண்டாட்டி, சர்ப்ரைஸ்னா இதுதான் சர்ப்ரைஸ். அதை விட்டுட்டு நேத்தே சொன்னா உனக்கு இப்ப இது ஒரு சர்ப்ரைஸா இருக்குமா சொல்லு? இருக்காதுல்ல. ஆனா இன்னைக்கு நீ என்னை பார்த்தபோது மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டதானே?
ம், அதெல்லாம் சந்தோஷப்பட்டேன் தான். ஆனா அதை விட அதிகமா உங்க மேல கோவப்பட்டேன்.
கோவப்பட்ட நீ ஏன் மேல? ம், நம்பிட்டேன்டி.
ஆமா, நான் இப்போ உங்க மேல கோவமா தான் இருக்கேன். நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
அடி, அதை சொல்றேன்ல சர்ப்ரைஸ்னு, அப்புறம் என்ன சொல்லிருக்கலாமே சொல்லிருக்கலாமேன்னு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், அது என்ன தள்ளியே நிக்கிறேன்?
ம், அதெல்லாம் ஒன்றும் வர மாட்டேன். நான் உங்க மேல கோவமா இருக்கேன்ல.
கோவமா இருந்துக்கடி, பக்கத்துல வந்து இருந்து கோவமா இருந்துக்க. வாடி. ஏய், என்ன ரொம்ப கோவமா இருக்க போல?
ம், ஆமா, நான் உங்க மேல ரொம்ப பயங்கர கோவமா இருக்கேன்.
வாடா, பயங்கர கோவமா? சரி, அந்த கோவத்தை எப்படி தணிக்கணும்னு எனக்கு தெரியும். கோவத்தை தணிச்சிடவா?
ம், கோவமே உங்களால தான். இவர் கோவத்தை தணிக்க போறாராம். போங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், போங்க.
சாரிடி, அதான் சொன்னல உனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும் தான் நான் எதுவுமே சொல்லல. நான் மட்டுமா சொல்லல, நரேன் கூட தான் சொல்லல. பார்த்தல, நாங்கெல்லாம் பேசி பிளான் பண்ணி தான் இப்படி வந்தோமே. ஆமா ஏண்டி, உண்மையாவே வேற எவனா மாப்பிள்ள வந்திருந்தானா அவனுங்களை போட்டு தள்ளிருப்பீங்க போல இருக்கே.
ஆமா, அப்புறம் ம், எங்களால அம்மா அப்பா கிட்ட எதையும் சொல்லவும் முடியல. சொல்றதுக்கு டைமும் கொடுக்கல அவங்க. நாங்க ஏதாவது சொல்லலாம்னு பார்த்தா அவங்க எங்க பேச்சு கேட்குற மாதிரியே தெரியல. அவங்க பாட்டுல டக்கு டக்குன்னு எல்லா வேலைகளும் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டாங்க. நாங்க என்ன பண்றதாமா? எங்களுக்கு அவனுங்களை பிடிக்குமா? அவனுங்களனா வேற அவனுங்கள, உங்களை இல்ல. நீங்க தான் அந்த அண்ணன் தம்பிங்கன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்க தான் வரீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க சந்தோஷமா இருந்திருப்போம். வேற எவனுங்களும் வரானுங்கன்னு நினைச்சுதான் நாங்க இப்படி யோசிச்சோம். அது கூட நான் இல்ல, நிவி தான் யோசிச்சான். முதல்ல நிவி பாய்சனை கலந்து குத்தலாம் தான் சொன்னாலே, நான் தான் அது கேஸ் ஆயிடும்ல, அதனாலதான் வேற ஏதாவது பண்ணலாம்னு யோசிச்சோம். அப்பதான் நிவி சொன்னான் பேதி மாத்திரை கலந்து கொடுத்துடலான்னுட்டு.
அடி பாவி, கொலகார பாவிங்களா இருக்கீங்க. நல்ல வேலை எங்க முகத்தை காமிச்சிட்டோம். முகத்தை மட்டும் காட்டலன்னா எங்களையும் போட்டு தள்ளியிருப்பீங்க, அப்படிதானே?
சீச்சி, போட்டெல்லாம் தள்ள மாட்டோம். அத சொன்னல, வேதி மாத்திரை கலந்தோம்ல, அதுதான் கொடுத்துருப்போம். இந்நேரம் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? குடிச்சிட்டு பாத்ரூமே கதின்னு இருந்திருப்பீங்க. அவ்வளவுதான், வேற எதுவும் பெருசா நடந்திருக்காது.
எப்படி எப்படி பாத்ரூமே கதின்னு இருந்திருக்கும், அவ்வளவுதான். மத்தபடி எதுவும் நடந்திருக்காது. அடி பாவி. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நிவி கூட அஞ்சாறு மாத்திரை தான் போட்டேன்னு சொன்னா, நீ என்னடி அவ்வளவு தாண்டுல இருந்தியா என்ன? ஏழு எட்டு போட்டிருக்க?
ஆமா, எங்களை பிடிச்சிருக்குன்னு பார்க்காமலே சொன்னாங்க இல்லையா, ஆ, அதனால ரெண்டு மாத்திரை கூட எக்ஸ்ட்ரா போடுன்னு நான் தான் நிவி கிட்ட சொன்னேன்.
அது சரி, உன்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும் போல இருக்கு. இனிமே சர்ப்ரைஸ்னு எதுவுமே வைக்க மாட்டேன்டி, எது வந்தாலும் நேரடியாக சொல்லிடுறேன், சரியா?
இது மட்டும்தான், மத்ததெல்லாம் அப்படி கிடையாது. சரி சக்தி, ஆமா மாமா கிட்ட எப்படி சம்மதம் வாங்குனீங்க? மாமா கிட்டயும் சரி எங்க அப்பா கிட்டயும் சரி எப்படி சம்மதம் வாங்குனீங்க? இத பத்தி எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்க. எப்படி சக்தி, என்ன நடந்தது? நம்ம விஷயம் மட்டும் இல்லாம நிவி நிறைய விஷயமும் சேர்த்து பேசிருக்கீங்க. நீங்க தானே பேசுனீங்க, எனக்கு தெரியும் கண்டிப்பா நீங்க தான் பேசிருப்பீங்கன்னு. சொல்லுங்க.
ம் ஆமா ஆமா, நானே தான் பேசினேன். என்னன்னா உங்க அப்பா இருக்காருல்ல, அவரு வீட்டுக்கு வந்துட்டாரு. நேற்றுக்கு வீட்டுக்கு வந்து எனக்கும் நிவிக்கும் கல்யாணத்துக்கு டேட் குறிக்கணும்னு சொல்றாரு. என்ன டேட்டை குறிக்க சொல்லிடுவா என்ன?
ஐயோ என்னங்க சொல்றீங்க? அப்புறம் என்னதான் ஆச்சு?
அப்புறம் என்ன, இதுக்கு மேலேயும் தள்ளி போட்டு போனா விஷயம் எசக்கு புசக்கா போயிடும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. சரி ஆகிறது ஆகட்டும், விஷயத்தை போட்டு உடைச்சிருவோன்னு போட்டு உடைச்சிட்டேன்.
எல்லாம் சரிங்க, மாமாவும் அப்பாவும் எப்படி ஒத்துக்கிட்டாங்க?
சரி, நம்ம லவ் பண்ணலனாலும் நம்மளை எப்படியா இருந்தாலும் இப்படிதான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த பிளான்ல தான் இருந்திருக்காங்களே. ரெண்டு பேரும் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் இந்த பிளான்ல தான் இருந்திருக்காங்க. அதனாலதான் என்ன கூட்டிட்டு போய் நிவியை பார்க்க வச்சிருக்காங்க. என்ன நிவி இடத்துல மேடம் இருந்திருந்தீங்கன்னா என்ன கல்யாணம் முடிஞ்சு குழந்தைய பெற்றிருக்கலாம்.
ம் போங்க.
போங்கலாம், இனி போங்கலாம் கிடையாது. இனிமே எல்லாம் அங்க மட்டும்தான்.
போங்க.
அத போக மாட்டேன்னு சொல்லிட்டேனே, இனிமே இப்படிதான். சரி அதெல்லாம் போகட்டும், கல்யாணத்தை சீக்கிரமா வச்சிடலாமா இல்ல இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடலாமா?
அது உங்க இஷ்டம், சீக்கிரம் வச்சாலும் ஓகே தான், கொஞ்சம் தள்ளி வச்சாலும் ஓகே தான்.
ஓ அப்படி, அப்ப ஏன் இஷ்டம் தானே. சரி அப்ப இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும், பொறுமையா கல்யாணம் பண்ணிப்போம்.
சக்தி என்னங்க இன்னும் ரெண்டு வருஷம் சொல்றீங்க? அவ்வளோ தள்ளி போடணுமா என்ன? கொஞ்சம் பக்கத்துல வரலாமே.
ஏய் இப்ப கூட பக்கத்துல தானே இருக்கேன், இன்னும் என்ன பக்கத்துல? இன்னும் பக்கத்துலன்னா வேற மாதிரி ஆயிடும், பரவாயில்லையா?
ஐயோ அது இல்லைங்க, நான் சொன்னது கல்யாணத்தை.
கல்யாணத்தையா? அப்போ ரெண்டு வருஷம் வேணாம், ஒன்றரை வருஷம் ஓகேவா?
சக்தி ஒன்றரை வருஷம்லாம் ஒன்றும் வேண்டாம், ரெண்டு மூணு மாசத்துல கல்யாணம் பண்ற மாதிரி பாருங்க.
ஆ எப்படி எப்படி எனக்கு சரியா கேட்கல, மறுபடியும் சொல்லு.
போங்க, உங்களுக்கு கேட்டுச்சு எனக்கு தெரியும், சும்மா கேட்காத மாதிரி நடிக்கிறீங்க, போங்க.
ஏய் இவ்வளவு ஆசையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அப்புறம் என்னடி உங்க இஷ்டம், தள்ளி வச்சாலும் ஓகே தான் இல்லைனாலும் ஓகே தான்னு அப்படி இப்படின்னு மழுப்புற. ஏன் மனசுக்குள்ள இருக்கிற ஆசையை என்கிட்ட சொன்னா நல்லா இருக்காதா என்ன? சொல்லுடி எதுவா இருந்தாலும்.
ஆமாங்க, எனக்கு கொஞ்சம் சொல்ல வெக்கமா இருந்தது. நம்ம ரெண்டு பேருக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆனா நல்லா இருக்கும்னு தோணுது.
ஏய் கவலைப்படாத, அடுத்த மாசமே கல்யாணம். நாங்க டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாண்டி, இதுக்கு மேலேயும் இனியா குட்டியை தள்ளி வைக்க முடியுமா? அதான் இனி தள்ளிலாம் வைக்கக்கூடாது, அணைச்சி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சுட்டேன். என்ன ஓகே தானே?
போங்க.
அதெல்லாம் போக முடியாது. சரி, இவ்வளவும் பண்ணிருக்கல, எனக்கு ஏதாவது கிடைக்குமா?
அதான் இன்னும் ஒரு மாசம் தானேங்க இருக்கு. மொத்தமா அப்ப வச்சுக்கலாம், சரியா?
அடி அந்த மொத்தமாங்கிறதெல்லாம் அது அப்புறம் சரியா? இப்போ எனக்கு ஒன்னாவது வேணும், கொடுத்துட்டு போ. குடுடி.
விளையாடாதீங்க. அம்மா அப்பா அத்தை மாமான்னு எல்லாரும் அங்கதான் இருக்காங்க. நம்ம பேசுறதுக்காக தான் வந்தோம், வாங்க போலாம்.
ம், இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. நான் தான் களத்துல இறங்கணும், இறங்கிடுவோம்.
உனக்காக இதும் செய்வேன், நீ எனக்கென செய்வாயோ? இந்த ஒரு ஜென்மம் போதாது, ஏழு ஜென்மம் எடுத்தும் தீராது. அந்த தெய்வம் உன்னை காக்க தினம் தொழுவேன் தவறாது. என்ன நான் ஆயிரம் வாட்டி.
இனியா? ஐயோ ஐயோ சக்தி விடுங்க அம்மா.
ஓஹோ, என்னடி மாமியார் பார்த்துட்டாங்க, என்ன ஏதாவது தப்பா நினைச்சிருப்பாங்களோ?
சிச்சி, உங்களெல்லாம் எப்படி தப்பா நினைப்பாங்க? மூஞ்ச பாரு, அப்பவே சொன்னேன் கேட்டீங்களா? இல்ல, அங்க அண்ணனும் அண்ணியும் கூப்பிட்டாங்களா, அதான் கூப்பிடலாமேன்னு வந்தேன். வந்த இடத்துல இனியம்மா மாப்பிள்ளைய கூட்டிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாமா, மத்ததெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம் சரியா? பாருங்க, உங்களால அம்மா தப்பா எடுத்துக்கிட்டாங்க, ஏதோ சொல்லி சமாளிங்க.
இருடி, நானே கல்யாணத்துக்கு முன்னாடி மாமியார் இப்படி பார்த்துட்டாங்களேன்னு ஷையா ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நீ வேற இரு, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். அத்தை
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, அங்க அண்ணனும் அண்ணியும் ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்காங்களா, வாங்க. அங்க உங்க தம்பி என்ன பண்றாருன்னு தெரியல, முன்னாடியே குரல் கொடுத்துட்டு தான் போகணும் போல இருக்கு. இல்லைன்னா யார் எங்க என்ன பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அப்பப்பா மாப்பிள்ளைங்க குடும்பக்காரங்கன்னு தெரியும், இந்த அளவுக்கா? வந்துருங்க இனியம்மா, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துருமா.
இது தேவையா இல்ல தேவையான்னு கேக்குறேன். கொஞ்சம் அமைதியா இருக்க முடியாதுல்ல உங்களால? உங்களை அதான் அடுத்த மாசம் கல்யாணம் தானே, அப்புறம் என்ன உங்களுக்கு?
ஏய் என்னடி கொடுக்கும் போது நீ அமைதியா தானடி இருந்த, இப்ப என்ன தாம் தாம்னு குதிக்கிற? சரி கொடுக்கும் போது உங்க அம்மா வந்துட்டாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? இனிமே நம்ம ரூம்ல வச்சு எல்லாத்தையும் பண்ணிக்கலாம்.
ம், இனிமே நடக்க போறதை பத்தி யோசிக்கிறீங்க, இப்ப நடந்ததை பத்தி யோசிக்க மாட்டீங்க. ஐயோ அம்மா வேற பாத்துட்டாங்க, எனக்கு அசிங்கமா இருக்குங்க.
அடி உன்னை விட எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி. அம்மா மாமியார் போயிட்டு எங்க அம்மா அப்பா கிட்ட எதுவும் சொல்லிட மாட்டாங்களே.
உங்களை போங்க.
சரி விடுடி, என் மாமியார் தானே பார்த்தாங்க, என் மாமியார் தானே சந்தோஷப்படுவாங்க, விடு.
ஏ யமுனா, நமக்கு ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சுன்னு நினைச்சு கேர்லெஸ்ஸா இருந்துடாத. இனிமே தான் நீ கேர்ஃபுல்லா இருக்கணும். இங்க பாரு, இவன் உன் சித்திக்காரி கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு இருக்கான். இப்ப இங்க நடந்ததுக்கும் இவ இன்சல்ட் ஆனதுக்கும் அதுக்கும் செம்ம காண்டுல இருப்பான். இப்ப என்ன தெரியுமா பண்ணுவான் அடுத்ததா? உன் சித்திக்காரிய தான் பாக்கிறதுக்கு படம் எடுத்து போயிட்டு இருப்பான்.
என்னம்மா சொல்ற மலர்?
ம் ஆமா மாமா, உண்மையை தான் சொல்றேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஷைலு என்கிட்ட பேசணும்னு சொல்லி ஒரு காஃபி ஷாப்க்கு வர சொல்லியிருந்தா. அங்க நான் அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப போல இவ மட்டும்தான் வருவான்னு நினைச்சிருந்தேன். பார்த்தா இவ கூட யமுனாவோட சித்தியும் வந்தாங்க. அவங்க என்கிட்ட என்னம்மா நடிச்சாங்க தெரியுமா? யமுனா அப்படி, யமுனா இப்படி, யமுனா ஒரு செல்ஃபிஷ், ஐயோ அவளை மாதிரி ஒரு பொண்ணை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லம்மா, உங்களை கூட ஏமாத்திட்டு இருக்காமான்னு அப்படி இப்படின்னு என்ன சொல்லி என்னை ஏதாவது மைண்டை கன்ஃபியூஸ் பண்ணணும்னு நினைச்சாங்க மாமா. ஆனா அவங்க திட்டம்லாம் பலிக்குமா நம்ம கிட்ட? அதான் நான் அப்ப எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டேன் மாமா. ஐயோ அப்படியா, அவளா, அவ இப்படிப்பட்டவளா அப்படி இப்படின்னு நான் கேட்டுக்கிட்டேன் மாமா. ஆனா ஒண்ணு மாமா, என்கிட்ட இப்படிதான் பேசணும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் வேற ஏதோ பெரிய பிளான்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன் மாமா. அதனால சொல்றேன், எங்க யமுனாவை நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும், பாத்துக்கோங்க. <laughs> ஏ மலர், அவங்க இதை பண்ணலாம் தாண்டி அதிசயமே. ஷைலு எப்போ என்ன விரோதியா நினைக்க ஆரம்பிச்சாலும் அப்பவே என்னோட பாஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்பான். அதை தெரிஞ்சதும் என் சித்திக்காரியை மீட் பண்ண நினைப்பான்னு நான் அப்பவே நினைச்சேன். அது கரெக்டா தான் இருந்திருக்கு. அவன் என் சித்தியை மீட் பண்ணிருக்காளா இல்லை என் சித்தி இவளை மீட் பண்ணாங்களான்னு தெரியல. மொத்தத்துக்கு ரெண்டு பேரும் கூட்டணியா இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. இப்ப நீ சொன்னதும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம் ஆமா மலர், யமுனா சொல்றது கரெக்டு தான். எங்களுக்கு ஒரு டவுட் இருந்தது தான், இப்ப நீ சொன்னதுக்கு அப்புறம் அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நீ கவலைப்படாத மலர், அவங்களாலலாம் என் பொண்டாட்டிய எதுவும் பண்ண முடியாது. என்ன மீறி அவ நிழல கூட தொட முடியாது. அப்படி இருக்கும்போது அவளை ஏதாவது பண்ண விட்டுருவேனா? அதெல்லாம் நீ கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன்.
கண்டிப்பா மாமா, நீங்க பாத்துப்பீங்கன்னு தெரியும். இருந்தாலும் என் ஃப்ரெண்ட் இல்ல, நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல. என் ஃப்ரெண்ட பத்திரமா பாத்துக்கோங்க சரிங்களா? அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க மூணு பேரும் சேர்ந்து உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம், பாத்துக்கோங்க.
ஆமா ஆமா, உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருக்கணும். நீங்களாம் அப்படி பண்ணக்கூடிய ஆளுதான். அம்மா நீங்க கவலைப்படாதீங்கம்மா, என் பொண்டாட்டி பாத்துக்கணும் இல்லையோ, உங்க ஃப்ரெண்டை நான் பத்திரமா பாத்துக்கிறேன், போதுமா? ஓய் சொல்லுடி, நல்லா பாத்துப்பேன்னு சொல்லு. இல்ல உன் ஃப்ரெண்டுங்க மூணு பேரும் சேர்ந்து என்ன ஏதாவது பண்ணிட்டு போறாங்க.
ம், எனக்காக யாரும் இல்லைன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல, அதான் பாத்துக்கிட்டீங்களா? எனக்காக மூணு பாடி கார்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா நானும் அவங்களுக்கு ஒரு பாடி கார்டு தான், பாத்துக்கோங்க.
அண்ணா நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும் போல இருக்கே.
ராகுல் அண்ணா அங்கேயும் தான், நீங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். என் மலருக்கு எதனா ஒண்ணுன்னா நான் உங்களையும் உண்டுலன்னு ஆக்கிடுவேன், பாத்துக்கோங்க.
அது என்ன, அவன் அண்ணாவா? நான் உனக்கு புருஷனா, அவன் உனக்கு அண்ணனாடி?
ஆ, அதெல்லாம் அப்படிதான். நாங்க ஆரம்பத்துல அப்படி கூப்பிட்டு பழகிட்டோம் இல்லையா, இனிமே நடுவில் மாத்த முடியாது. விடுங்க, அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். ராகுலண்ணா சொன்னதான் மனசுல வச்சுக்கோங்க. நீங்களும் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும், பாத்துக்கோங்க. என் மலருக்கு எதனா ஒண்ணுன்னா உங்களை சும்மா விட மாட்டேன், பாத்துக்கோங்க.
தெய்வமே, உங்க மலரை நான் எதுவுமே பண்ணலமா, நீங்களே வச்சுக்கோங்க வேணும்னா. நான் கொஞ்சமாவது நிம்மதியா இருப்பேன்.
ராகுல்
சும்மா விளையாடணுமா, அது எப்படி ஏன் மலரை விட்டுருவேன்? சரி சரி மலர், நம்ம கிளம்புறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இங்க என்னமோ ஓட போகுதுன்னு நினைக்கிறேன், கிளம்பலாமா?
ம், ஆமா ஆமா, எங்க இப்ப டியூவேட் ஓட போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம கிளம்புறதுதான் கரெக்ட், கிளம்புவோம். ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, சும்மாதான், நான் சும்மா பார்த்தேன் அவ்வளவுதான். ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன். லூசு, உண்மையை தான் சொல்றேன்.
ஐயோ அடி அம்முக்குட்டி,
என்ன என்னாச்சு, எதுக்கு இப்ப அதிர்ச்சி ஆகுற? என்ன உன் ஃப்ரெண்டு ஷைல போயிட்டாளேன்னு இப்பதான் உனக்கு தோணுதோ, அதனால அதிர்ச்சி ஆயிட்டியோ?
அடி ராகுல மலரும் இருக்காங்களேன்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்கேன்.
சரி சரி, நீ எதுக்கு இப்ப அதிர்ச்சி ஆன சொல்லு.
அடி மறந்துட்டியா? இன்னைக்கு சக்தியும் நரேனும் நிவியும் இனியாவையும் பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னானே, நம்மள வர வர சொன்னாங்களே. நானும் உன்கிட்ட சொன்னேன், நீ என்ன ஞாபகப்படுத்துறியாடி?
ஐயோ ஆமால ஷாம், நான் மறந்துட்டேன். எம்மடா என்ன நீ சொல்ற? ஆமாடி மலர், உனக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. ஆமா, நீ தான் என்கிட்ட பேசல, பேசுறதா சொல்லியிருப்பேன். நம்ம சக்தி அண்ணாவும் நரேன் அண்ணாவும் நிவி அக்கா நிவியையும் இனி அக்காவையும் பொண்ணு பார்க்க போறாங்கடி. அதுலயும் நிவிக்கும் இனி அக்காவுக்கும் விஷயமே தெரியாது, இவங்க தான் அவங்கள பொண்ணு பார்க்க வராங்கன்னு. சர்ப்ரைஸா போறாங்களாமா. ஓ அதான் மேடம் நம்ம கிட்ட விஷயத்த சொல்லலையோ. அப்போ அடுத்தது நம்ம குரூப்ல ஒரு கெட்டி மேல இருக்கு, அப்படிதானே? ஆமா ஆமா, சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நானும் ஷாமும் இப்போ நாங்க அங்க போறோம். சக்தி அண்ணாவையும் நிறைய அண்ணாவையும் பார்க்க போறோம். நீங்க இப்ப வரீங்களா? இல்லடி, அம்மா கிட்ட ஆபீஸ்க்கு போறேன்னு மட்டும் தான் சொல்லிட்டு வந்தேன். சரி விடு, அவதான் நம்ம கிட்ட சொல்லல, அவளே வேற வேற யாரோ மாப்பிள்ள வர போறாங்கன்னு நினைச்சு சொல்லாம இருந்திருக்கா. நான் அப்புறமா வந்து பாக்குறேன் அவளை. இப்ப அம்மாவை பார்க்க போகணும்டி, இல்லைன்னா அம்மா என்ன கத்திடுவாங்க. நான் போகணும், ஏதோ ராகுல் கூட இருக்கிறதுனால அம்மா திட்டாம இருப்பாங்க. நான் வீட்டுக்கு போறேன், நாளைக்கு வேணா நம்ம போய் பார்க்கலாம். சரி சரி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. நாளைக்கு நீ நானே நிவி நம்ம மூணு பேரும் சேர்ந்து வெண்ணிலாவை பார்க்க போகணும். வெண்ணிலாவோட மேரேஜ்க்கு நம்ம எதுவுமே பண்ணல தெரியும்ல. வெண்ணிலாவை பார்க்க போகணும், அவ எப்படி இருக்கா என்னன்னு பார்க்கணும்ல.
அஜய் அண்ணா வீட்டுக்கு தான் போகணும். வந்துருவல்ல? ஆமாண்டி, நானே சொல்லணும்னு நினைச்சேன். ஆமா, வெண்ணிலாவை பார்க்க போகணும். சரி, என்ன கிஃப்ட் பண்ணலாம்? ம், அதை நைட்டு சொல்றேன், சரியா? நம்ம போன்ல பேசிப்போம். இப்போ நான் சக்தி அண்ணாவையும் நரேன் அண்ணா நிவி ஹீனி அக்காவை பார்க்க போறேன். சரி, நீயும் வீட்டுக்கு கிளம்பு. நாளைக்கு மார்னிங் வெண்ணிலாவை பார்க்க நம்ம எல்லாரும் போறோம், ஓகேவா?
அது சரி. ஆமா, உங்க கூட்டத்துல எங்களையும் சேர்த்துப்பீங்களா?
ஏய், அதெல்லாம் சேர்த்துக்க முடியாது சொல்லுடி.
மொபைல் உனக்கு ரொம்ப வாய்க்கொழுப்பு ஆயிடுச்சுடி. மலர், நீ இவகிட்ட பேசாம இரு, அப்பதான் இவ கொழுப்பு அடங்கும். நீ பேசாம இருந்த இத்தனை நாள் இவளாவே வாண்டடா வந்து ஷாம் ஷாம் என்கிட்ட எப்படியாவது மலரை பேச வச்சிரு ப்ளீஸ், நான் உனக்கு இது தரேன், நான் உனக்கு அது தரேன்னு எனக்கு ஏமாத்தணுமா தெரியுமா மலரிவா?
மாமா, அவ கிடக்கா. நீங்க எப்பவுமே எங்க கூட்டத்துல ஐக்கியம் ஆயிட்டீங்க. அதனால நாங்க எங்க போனாலும் நீங்களும் வரணும். வேற வழி கிடையாது மாமா. வேதாளத்துக்கு வாக்கப்பட்டா முருங்கை மரம் தொங்கிதான் மாமா ஆகணும். நீங்க மட்டும் இல்ல, அங்க பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு பாருங்க, அவரும் தான். அதனால நாளைக்கு கண்டிப்பா வந்துருங்க. எங்களுக்கு டிரைவர் வேலை பார்க்கணும்ல, வந்துருங்க எல்லாரும். சரியா சொன்னடி மலர்.
அது சரி, எல்லாம் ஒரே குட்டையில ஒண்ணு மாட்டீங்களாச்சே, எப்படி இருப்பீங்க? இப்படிதான் உன்னை போல ஜந்துக்களா இருப்பீங்க. கரெக்டுனா? எல்லாம் அதிசய பிறவிங்கண்ணா. ஆ, அதிசய ஜந்துக்கள்.
வே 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 வாங்க.
ம், போங்களா இருக்கட்டும் மேடம், வாங்க கிளம்புவோம், டைம் ஆகுது. அப்புறம் அத்தை என்னதான் கேட்பாங்க, கிளம்பலாமா?
ம், ஆமால்ல. சரிடி யமுனா, நான் கிளம்புறேன். மாமா கிளம்புறேன் மாமா. ம், சரிடி, நாளைக்கு மறந்துடாத, மார்னிங் சீக்கிரம் வந்துரு. ஏய், இதெல்லாம் மறக்க கூடியதாடி? அது எப்படி மறப்பேன்? அதெல்லாம் மறக்க மாட்டேன், கண்டிப்பா வந்துருவேன்.
சரிம்மா மலர், நீ கிளம்பு, நேரம் ஆகுது. ராகுல், மலர் வீட்டில் விட்டுட்டு நீயும் கேப்ல வீட்டுக்கு போ, சரியா? பார்த்து பத்திரம், ஜாக்கிரதா. ஆ சரிங்கண்ணா, கிளம்புறோம். மலர் வாமா கிளம்புவோம்.
பாய்டி, நாளைக்கு மீட் பண்ணுவோம். பாய்டி, பத்திரம் பாத்து. என்ன விசில் அடிச்சு கூப்பிடுற? என்னடா
ம், உனக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குடி, அதான் விசில் அடிச்சு கூப்பிட்டேன். சரி, மலர் உன்கிட்ட பேசுனா எனக்கு என்னென்னமோ தரேன்னு சொன்னி, ஞாபகம் இருக்கா?
அது? என்ன என்ன தரேன்னு சொன்ன? அதெல்லாம் எதுவும் தரேன்னு சொல்லலையே.
சரி, என்ன இப்படி சொல்லிட்டா நான் விட்டுருவேனா? நான் எப்படின்னு உனக்கு தெரியும்ல. மொபைல என்ன ஏமாத்தணும்னு நினைச்சா ரெக்கார்ட் ஆயிடும், பாத்துக்கா. ஒழுங்கு மாதிரி இதை கொடுத்துடு.
அது அது இப்ப நம்ம ஆபீஸ்ல இருக்கோம்ல, நம்ம வீட்டுக்கு போயிட்டு சரியா?
உன் பிரச்சனை என்ன? ஆபீஸ்ல இருக்காதுன்னா பிரச்சனை, ஆபீஸ்ல இல்லைன்னா
அதான் சொல்றல, ஆபீஸ்ல இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு போனதும் நான் கண்டிப்பா தரேன்.
கண்டிப்பா தந்துடணும்டி, ஏமாத்திட மாட்டியே.
அதெல்லாம் கொடுத்துருவேன். நம்ம வீட்டுக்கு போற வரைக்கும் நீ வெயிட் பண்ணு, போதுமா?
ஆபீஸ்ல வச்சு தர மாட்டேன் அப்படிதானே? வெளியில போனா தருவல்ல, அதுக்கு எதுக்கு வெயிட் பண்ணணும்? லைட்டா கண்ணை மூடி, கண்ணை மூடி தர என்ன நடக்குதுன்னு பாரு.
கண்ணு மூடவா? என்னடா பண்ண போற டார்லிங்?
கண்ணை மூடு டார்லிங், மத்தத நான் பாத்துக்கிறேன். கண்ணை மூடு.
கண்ணை திறந்து பாருடி.
அடப்பாவி, இது என்னடா டார்லிங், என்னடா மேஜிக் இது? கண்ணை மூடும் போது ஆபீஸ்ல இருந்து கண்ணை திறக்கும் போது பீச்ல இருக்கேன். என்னடா மேஜிக் பண்ண?
அதெல்லாம் அப்படிதான் மாமா கைவசம் நிறைய வித்த வச்சிருக்கேன். இது என்ன இன்னும் நிறைய இருக்கு, போக போக காட்டுறேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப கொடுக்க வேண்டியது கொடு.
ஏய் ஃப்ராடு, அட்மினை வச்சு பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணிட்டு உனக்கு இவ்ளோ பில்டப்பா? போடா.
ஏய், என்னமோ ஒண்ணு, நீ மொத்தத்துக்கு ஆஃபீஸ்ல எல்லாம் வெளியே வந்தாச்சுல, அப்புறம் இப்ப ரொமான்சிங் ஓட வேணாவா? ஆஃபீஸ்ல இருந்தா எப்படி ஓடும்? அதான் அட்மினை வச்சு பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணிட்டேன். சரி அதெல்லாம் போகட்டும், கொடுக்க வேண்டியது குடுடி.
டேய் டார்லிங், நீ கேட்கலனாலும் உனக்கு நான் நிறைய தரணும் தான் இருந்தேனே. எனக்காக நீ என்னென்னமோ செய்யறடா. டேய் டார்லிங், நான் எவ்வளவு கொடுத்து வச்சவ தெரியுமா?
ம், அப்படியா? எவ்வளோ?
அதெல்லாம் வாய் விட்டு சொல்ல முடியாது. நிறைய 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 நான் கொடுத்து வச்சவன்.
எங்கடி கொடுத்த? இப்ப கொடு, நான் வேணா வச்சுக்கிறேன். குடுடி.
சிப்பா.
லவ் யூடி. ஏய், உனக்கு செய்யாம வேற யாருக்குடி செய்ய போறேன்? என் பொண்டாட்டிக்கு நான் தாண்டி செய்யணும். என் பொண்டாட்டிக்கு இந்த ஷாம் செய்யாம வேற எவன் செய்வான்? லவ் யூடி.
ஈஷா, நீ எனக்கு எவ்வளவு பண்ற, ஆனா நான் உனக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
என்னடி இப்படி சொல்லிட்ட? என்ன கல்யாணம் பண்ணி என்ன மாதிரியோ அளவுக்கோ ஒரு பிள்ளைய பெற்று கொடுடி. அது உனக்கு எவ்வளவு பெரிய கடமை தெரியுமா? அது கண்டிப்பா செஞ்சிரு, சரியா?
டேய் பொறுக்கி, அதை நீ கேட்காமலே செய்ய வேண்டாம். அதை கேட்கணுமா என்ன? நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு அதானே வேலை, அதை கண்டிப்பா செய்வேன், நீ கவலைப்படாத.
அதுதான் நானும் கேட்க வரேன். கல்யாணம் பண்ண பிறகுதான் அந்த வேலையை பார்க்கணுமா என்ன? முன்னாடியே.
சீ போடா.
Love you love you love you. சரி சரி, டைம் கடத்தாத, குடுடி.
மாலை மங்கும் நேரம் ஒரு மோகம் கண்ணின் ஓரம், உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும்.
மின்னல்கள் கூத்தாடும் மழைக்காலம், வீதியில் எங்கெங்கும் கூட கோலம், என் முன்னே நீ
போதவில்லை, உன்னை போல போதை ஏதும் இல்லை. நாள் முழுக்க உன்னை கண்கள் தின்ற பின்னும்.
ஓர கண்ணில் போதை கொண்டு நீயும் பார்க்கிறாய், மேல் உதட்டை கீழ் உதட்டை அசைக்கிறாய். குழைகின்ற தங்கங்கள் கண்ணங்களாகாதோ, நெளிகின்ற வில்ரெண்டில் புருவங்களாகாதோ. நூறு கோடி பெண்கள் உண்டு, உன் போல் யாரும் இல்லையே.
பாருமா வெண்ணிலா, இனி இது உன் வீடு சரியா? இனிமே நீ தான் இங்க எல்லாமே பாத்துக்கணும். எனக்கான பொறுப்புகள் இன்னையோட முடியுது. இனி எல்லாமே நீ தான் பாத்துக்கணும், புரியுதாமா?
அத்தை, ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க?
வெண்ணிலா, மருமகன் ஒருத்தி வீட்டுக்கு வந்துட்டா மாமியார் எல்லா பொறுப்பையும் அவகிட்ட கொடுத்துட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கணும். அதுதான் இப்ப நானும் பண்ண போறேன். இனி என் மருமக என் வீட்டையும் என் பிள்ளையும் என்னையும் நல்லா பாத்துக்க போறா. அவ பாத்துப்பாங்கிற நம்பிக்கையில நான் நிம்மதியா ரெஸ்ட் எடுக்க போறேன். என்னம்மா, நான் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்ல?
கண்டிப்பா அத்தை, நீங்க நல்லபடியா ரெஸ்ட் எடுங்க, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
இதை விட ஒரு மாமியாருக்கு என்ன வேணும்? அதான் என் மருமகளை எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாளே. இனி என் பையனை நல்லா பாத்துக்கமா, அது போதும். என்ன கூட பாத்துக்கலனாலும் பரவாயில்ல, ஏதோ நான் என்ன பாத்துக்கன்னு வச்சுக்கேன். என் பையனை நல்லா பாத்துக்கேன். அப்புறம் உன் நாத்தனாரு எப்பயாச்சும் வருவாளான்னு தெரியல. ஆனா அவ வந்தானா கொஞ்ச நேரத்துல அவளை அனுப்பி விட்டுறணும். அவ வந்துட்டானிட்டு நீ தாம் தூம் எல்லாத்தையும் இழுத்து போட்டுலாம் செய்யக்கூடாது. அவ வந்து இந்த வீட்டுல சமைச்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு போகட்டும், சரியா? என் பொண்ணை மட்டும் இங்க ஒரு ராத்திரி கூட தங்க விட்டுறக்கூடாது, பாத்துக்க.
அது சரிங்கம்மா. இந்நேரம் அவ அங்க எங்க மாமியார் என்ன பாடுபடுத்துறான்னு தெரியலையே.
ஜெய், அதை பத்திலாம் நீ கவலையப்படாத. அங்க இருக்கிறது என் மாப்பிள்ள, என் மாப்பிள்ள எல்லாத்தையும் பாத்துப்பாரு. நீ கவலைப்படாதடா. நீ உன் பொண்டாட்டியை நினைச்சு மட்டும் கவலைப்படு, போதுமா? சரிம்மா. அம்மாடி மருமகளே, விளக்கேத்துமா, உன் கையால விளக்கேத்துமா. விளக்கேத்தி வச்சு உங்க வாழ்க்கை நல்லபடியா ஆரம்பமாகணும்னு வேண்டிக்கோமா. விளக்கேத்துமா.
ஆ சரிங்க அத்தை.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்கு போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. உணர்வில் கிடந்தா உழைக்காம இருந்தா.
இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. சரி அஜய், நீ வெண்ணிலா கூட்டிட்டு ஒரு ரூம் கூட்டிட்டு போ. நான் பாலும் பழமும் கொண்டு வரேன், சரியா? போங்க.
ஐயோ அத்தை, கிச்சன் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் பால் போட்டு கொண்டு வரேன்.
கவலைப்படாதம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் செய்வேன். நாளையில இருந்து நீ தான் செய்யணும். இது சம்பிரதாயம், சரியா? நீ அஜய் கூட உள்ள போ, நான் கொண்டு வரேன், சரியா? போமா.
ம் சரிங்க அத்தை.
டேய், என்னடா நின்னுட்டே இருக்க? கூட்டிட்டு போ, அவளை கூட்டிட்டு போ. வீட்டெல்லாம் சுத்தி காட்டு. இதுக்கு முன்னாடி வந்தது இல்லல, போ வீட்டெல்லாம் சுத்தி காட்டு.
ஆ சரிங்கம்மா. வெண்ணிலா வாடி.
ம் சரிங்க அஜய்.
இந்த வெண்ணிலா, எங்க வீடு பிடிச்சிருக்கா? உனக்கு சந்தோஷமா இருக்கா?
என்ன அஜய், இது என்ன கேள்வி இது? நான் எவ்வளவு வருத்தப்பட்டேன் தெரியுமா? எனக்கு என்னென்னமோ ஆயிடுமோன்னு நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். நான் வேற எங்கேயாவது போயிடுவேனோ, இல்ல மொத்தமா போயிடுவேனோன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டேன். மறுபடியும் உங்ககிட்டயே வந்து சேர்ந்துட்டதை நினைச்சு எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என் சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லை தெரியுமா? அந்த வார்த்தையாலெல்லாம் சொல்லி முடிக்க முடியாது.
ம், என் வெண்ணிலா சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும். சரி, அதான் நம்ம ரூமுக்கு வந்தாச்சு, இன்னும் தள்ளியே நிக்கணுமா என்ன?